வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு சூரிய பர்த்டே செலிப்ரேஷன் வேறு லெவலில் போச்சு. பிடிச்சதா செலிப்ரேஷனு?
ஆ
சரி, உன்னை பார்க்க இப்போ யார் வந்திருக்கான்?
மதுமிதா.
மதுமிதா. ஹாய் மது, எப்படி இருக்க?
ஹாய், ரொம்ப நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கியா?
நீங்க எப்படி இருக்கீங்க subscribers?
Ah subscribers, brothers and sisters, Madhumitha கேட்குறாங்க, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
Hi.
Madhumitha school work tight, பயங்கர டைட்டு, செம்ம வேலை. அதுக்கோசம் தான் ஸ்கூல் போய்ட்டு தானே வந்தேன்.
ம்
லீவ் போட முடியாது. லீவ் போட்டால் எதனா ஒன்று பிரச்சனை பண்ணுவாங்கல்ல ஸ்கூலில்.
அப்படியெல்லாம் இல்லை.
ஆ ரைட், ஓகே. சூரிய, எங்கள் பேர் என்ன?
மதுமிதா.
தப்பாக சொல்கிறேன்.
ஆ
மது.
அப்புறம்
மதுந்தா மதுமிதா.
கரெக்டு தானே? நான் தான் தப்பாக சொல்கிறேனா? சூரிய தான் கரெக்டாக சொல்கிறேன், நான் தான் தப்பாக சொல்கிறேன் போல இருக்கு. இல்லை சரி, மதுமிதாக்கு போன ஒரு ரெண்டு மாதம் இருக்குமா ஏஜ் அட்டன் பண்ணி?
ஆமாண்ணா, ஏப்ரல் டுவெண்ட்டி
மதுமிதா வந்து ஏஜ் அட்டன் பண்ணி ஒரு டூ மந்த்ஸ் ஆகுது. நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தாங்க மது.
thank you so much. இதே சப்போர்ட்டை எப்போவுமே எனக்கும் பெரியப்பாக்கும் கொடுங்க.
ஓகேவா? சூரிய ஆசீர்வாதம் பண்ணியா மதுவை?
ம்.
கொஞ்சம் ஆசீர்வாதம் வாங்கிக்கோ.
வாங்கிக்கோ. அங்கே பாரு, அங்கே பாரு, மதுவை பாரு.
ಕೊಡದಿದ್ದು
ஆ
எங்க எங்க சாக்கண்ணா ಚೊಕ್ಕಡ ಸಂಗಣ.
ஆ சரி, நல்லா இரு.
ನಾಲ್ಕೆ
ஆ சூரிக்கு போன வருது.
நல்லா இருக்கே.
திடீர்னு கோவம் வந்தது சூரிக்கு. இல்லை சூரிய, நான் என்னதான் சூரிய பண்ணாலும் என்னை திட்டுவான் அவன்.
ತಲೆಬಿದ್ದಿ.
ஏன் நான் உன்னை பார்த்தது தலை விதியா.
మీ குருஜி மக ஹாப்பி டே.
நீ உனக்கு ஹாப்பி இருந்தாலும் எல்லாரும் நீ ஆசீர்வாதம் பண்றல்ல.
குருஜி.
ना करना तू अभी चित्तपा या त्यांचं आशीर्वादम केना.
ஆ, நான் குருஜியா? சித்தப்பா ஆசீர்வாதம் என்னனையா? நீ சித்தப்பா பெரியப்பாவா?
செத்தப்பா.
தாத்தா தாத்தா.
पण आशीर्वादम करना नया.
No chance.
No chance.
No chance.
No chance.
No chance. ஆ சரி சரி. யார் கொடுத்தது இப்போ உனக்கு?
Bala.
ஆ Bala யார்? சித்தப்பா யார்?
Bala.
Bala யார்? பெரியப்பாவா?
எஃப்எம் நவுண்டிக்கம்.
எஃப்எம் நோண்டிக்கா பாலா உனக்கு என்ன ஆகணும்?
அண்ணாமணி சங்கி கட்டு.
அண்ணா.
ஆ அதை சொல்கிறது எஃப்எம் நோண்டிக்காம அப்புறம் இப்படி. ஆ மது, ரொம்ப நாள் ஆச்சு, ஃப்ரீயாக இருக்கியா?
ஆமா. ம்
ஏன்னா பாட்டு எதுனா பாடுறியா?
பாடலாமே.
சூரிய பக்கம் கிட்ட கொஞ்சம். ஆ ஃப்ரேம். ஆ மதுமிதா பாட்டு ரொம்ப நாள் ஆச்சு. மதுமிதா ஒரு பாட்டை கேட்கலாமா?
ம்.
ரெடி?
அட்ராய்.
ஸ்ட்ராங்.
ட்ராய்.
ஓம் ஜகத்காரணம் காரண ஞானரூபம் சுராதிம் சுகாதிம் கணேசம் ஜகத்வியாமினம் விஸ்வவந்தே சுரேஷம் பரபிரம்மரூபம் கணேசம் பஜே மாம். ஓமெனும் வடிவே உன் வடிவாமென உலகிற்கெல்லாம் நீ உணர்த்திடுவாய். ஆமென சொல்வாய் அன்னை குமாரா ஆதரித்தருள்வாய் கணநாதா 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 கணநாதா.
நாதா கூப்பிட்றாங்க நாதா, அங்கே பாரு நாதா. Super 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 super. இந்த பாட்டு யாருக்கு டெடிகேஷன் பண்ணுறேன்?
ம் சூரிய சித்தப்பாக்கு.
உனக்கு தான் டெடிகேஷன் பண்ணாங்க இந்த பாட்டு. உனக்கோசரம் பாடின பாட்டு நல்லா இருக்கா?
ஆ
ஆ thank you. யாருக்கு thank you சொல்கிறேன் சொல்லு.
மத்த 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 மத்த
ஆ சூப்பராக பாடிச்சுல்ல? Right, okay, super. Okay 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 okay.
அது
உனக்கு மது என்னென்ன எடுத்துன்னு வந்திருக்கு சொல்லு.
முஞ்சி முஞ்சி
ஆ காமி லுங்கி, அப்புறம்
பன்னெண்டு
பனியன். இப்போ போட்டிருக்க பனியனு ரெண்டாவது சுவிட்சு. ஆ இப்போ போட்டிருக்க பனியன் யார் கொடுத்தது?
பழ
ஆ பாலா யார்?
அண்ணா
எத்தனை அண்ணன் உனக்கு?
ரெண்டு
எத்தனை அக்கா?
மூணு
மூணு அக்கா, ரெண்டு அண்ணன். இவன் அப்புறம் இது யார்?
மத்தந்த மத்தந்த
ஆ ஆ ஓகே.
மதுமிதா. உனக்கு யார்?
ஆ அண்ணன் பொண்ணு.
பொண்ணு.
பொண்ணு
அண்ணா பொண்ணு. அப்புறம் சித்ரா யார்? இது யார்? சித்ரா யார்?
என்ன கலாய்
யார்
இது தெரியுமே.
சித்ரா? யார் சொல்லு.
தென்னட்ரா தென்னட்ரா
சித்ரா சித்ரா தான். சித்ரா யாரு?
சித்ரா சித்ரா தான்.
பாலாக்கு என்ன வேணும்?
கோவம் வந்துருச்சு.
பாலாக்கு சித்ரா என்ன? எனக்கு பவானி என்ன வேணும்?
ஆஹா, மூடு சரியில்லை.
ஆஹா, அவன் அந்த பொண்டாட்டியோட சொல்ல மாட்டான்.
ஓஹோ, அப்படியா?
ஏன்னா அவனுக்கு பொண்டாட்டி தேவைப்படுது இல்லை, அப்படி தானே?
முன்னாடி சங்கை நான் பொண்ணு டாடியே ஏதோ சொல்லுவாங்க.
கோவம் வந்துடும். சரி, நீ அதெல்லாம் சொல்ல வேணாம்.
தாதி ஊட்டி மீ
தாடி பிடிச்சி வச்சு நான் என்ன சொல்கிறேன்னா, நீ அழகாக இருக்க மது, அடுத்த வாட்டி ஒரு நல்ல ஒரு பொண்ணாக பாரு சொல்லிட்டேன்.
ம் okay
தாதி ஊட்டி மீ
தாடி போட்டு வச்சிருவியா?
okay okay calm down calm down.
தாதி ஊட்டி
அப்புறம் சொல்லு, பாலாக்கு சித்ரா என்ன வேணும் அது மட்டும் சொல்லு.
Okay.
கொண்டாந்தான்
ஆ
பவானி எனக்கு என்ன வேணும்?
அன்ன போச்சு
மானம் போச்சா? யாருக்கு?
ஆடம் போச்சு மேடம்.
எனக்கு
இதில் என்ன மானம் போச்சு? எனக்கு பவானி என்ன வேணும் அது மட்டும் சொல்லு.
சங்குத்துவ சங்குத்துவ சொல்லிருங்க.
ஆ ஆ
அண்ணி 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 நூத்தன் நூத்தன்
ஆ உனக்கு தான் அண்ணி, எனக்கு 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 போண்டாட்டி.
No chance.
நூத்தன் அண்ணி
நீ அண்ணின்னு கூப்பிடு.
நூத்தன்
No chance.
சரி, மதுமிதா
நூத்தன்
ஆ
சித்ராவை என்னான்னு கூப்பிடும்.
ஆ ஓகே, இது கொஸ்டின்.
மொத்தமுத்த
ஆ
மதுமிதா சித்ராவை என்னான்னு கூப்பிடும்.
பொண்ணு
ஆ ஆ
சித்ராவுக்கு மதுமிதா பொண்ணு, மதுமிதா சித்ராவை என்னான்னு கூப்பிடுவாங்க.
யோசிங்க யோசிங்க.
மதுமிதா காய்மணி போவை. பார்த்தீங்களா, ஐம்பது வயசு, அஞ்சு வயசு மூளை இல்லை ஆமாவா? சரி, சித்ராவுக்கு மதுமிதா என்ன வேணும்?
சங்கைய கையாத்தா சங்குவா.
இப்போ தானே சொன்ன பொண்ணுன்னு.
ஆ
பொண்ணு
ஆ
ஆ
ஏபிசிடி சொல்லு.
பாவம், ஏன் அவன் பிடிச்சி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க?
இன்னைக்கு ஃபுல்லாக ஆளுங்க வந்து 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 போயிருக்காங்க இல்லையா, டயர்ட் ஆகிட்டு இருக்கான். சரி, ஓகே, ஓகேவா?
மூட் ஆஃபாக இருக்காரு.
சரி, குட் நைட் சொல்லு எல்லாருக்கும்.
பொண்ணுன்னு
ஆ இன்றைக்கி ஒன்று பர்த்டே விஷ் பண்ணவங்க வந்தவங்க.
மூத்தம் மூத்தம் பாண்டு தப்பு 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 தப்பு
ஆ பிரகாஷ்ராஜ் முத்துப்பாண்டி. தப்பு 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 தப்பு, இது முத்துப்பாண்டி கோட்டடி இல்லை.
தப்பு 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 முத்தம் முத்தம் பாண்டி கோட்டை தப்பு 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 ஏ செல்லம் ஏ செல்லம் தப்பு தப்பு
ஆ சரி, ஓகே. அந்த கோட்டையில் ஒரு ஓட்டை. ஆ ஆயிச்செல்லம் முத்து. சரி, ஓகே. இப்போ பார்க்க வந்திருக்காங்களே, அவங்களுக்கு thanks சொன்னியே.
டேகு
Thank you.
ரேடியோலாம் கொடுத்துருக்காங்க. நீ ரேடியோ கேட்ட அந்த ரேடியோ தானே இது? ஆ இந்த கரண்ட்டை சொருவது பேட்டரியில் போடுறது இருக்குது.
ம்
இன்னும் ஆள் இல்லாதப்போ கண்ட்ரோலில் கை விட்றியா? ஓ நல்லது.
ப்ரெஷர் ஏறுது.
Okay okay, calm down calm down.
பல்லு கடிக்கிறான், பல்லு கடிக்கிறான்பா. சரி சரி, சும்மா சொன்னேன். பத்திரமா வைக்கணும் என்ன, பத்திரமா பார்த்துப்பியா? ஆ டவுட் இருந்துச்சுன்னா மதுமிதா ஃபோன் பண்ணி எப்படி பேட்டரியில் சுவிட்ச் ஆகி கரண்ட்டை சொல்லுதுன்னு கேட்கணும்னா. ஓகே, பாய் சொல்கிறேன். பாய் சொல்லு.
பாய்.
நாளை
புத்தையப்பன் கண்ட சாக்கண்ணா புத்தையப்பன்
புதிய ஃபோன் தான். சரி சரி, ஓகே ஓகே, எல்லாருக்கும் பாய் சொல்கிறேன். இன்னும் வந்து போனவங்களாம் thanks சொல்கிறேன்.
புத்தையப்பன் கண்டு
பேட்டரி இருக்கு, கரண்ட் இருக்குது. சரி, பாய் சொல்லு. ஆ அங்கே யார் உட்காந்துருக்கிறது வெளியே?
கண்ட சாக்க நூச்சான்
சேரில் யார் உட்காந்துருக்கிறது?
அண்ணே
ஆ
தொக்கானி தொக்கானி அண்ணி அண்ணி
சொல்லிட்டான் சொல்லிட்டான் ஏ சொல்லிட்டான் சொல்லிட்டான் சொல்லிட்டான்.
இல்ல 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 இல்ல.
தொக்கானி அண்ணி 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 அண்ணி
சரி சரி சரி, ஓகே, குட் நைட் சொல்லு எல்லாருக்கும். பாய் சொல்லு. இன்னி வந்து போனவங்களாம் தேங்க்ஸ்னு சொல்லு. Thank you சொல்லு.
டேக்கு.
எதுக்கு உன்னை பர்த்டே விஷ் பண்ணாங்களா thanks சொல்லிட்டியா? Okay, bye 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 Madhumitha. Bye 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 bye.
Bye.